Many, many times, out of which 50 governments were dismissed by Indira ji herself. Even the DMK has been the victim of Congress hatred for regional aspiration. But for DMK, opportunism has prevailed over values.
நண்பர்களே, காங்கிரஸ் அரசாங்கம் அரசியல் சட்டப்பிரிவு 356 100 தடவைக்கு மேல் பயன்படுத்தி இருக்கிறது. அதில் 50% இந்திரா காந்தி அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். ஏன் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை கூட காங்கிரஸ் அம்மாதிரியாக டிஸ்மிஸ் செய்திருக்கிறது, அதுவும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்று திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சந்தர்ப்பவாதம் அரசியல் கொள்கைகளை விட முக்கியமானதாக போய்விட்டது.
மாண்புமிகு பாரத பிரதமர் மோடி அவர்களே, நான் கேட்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸ் கட்சி என்பது அன்னை இந்திரா காந்தி அவர்கள் காலத்திலேயே, அதை தொடர்ந்து சோனியா காந்தி அவர்களுடைய காலத்திலேயே, இன்றைக்கு ராகுல் காந்தி அவருடைய தலைமையில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து இடையிடையில அதற்கான வாய்ப்பு அமையக்கூடிய சூழ்நிலை அமையவில்லை என்று சொன்னாலும் தொடர்ந்து பல நேரங்களில் தேர்தல் காலத்திலே மட்டுமல்ல, இந்த நாட்டிற்கு, தமிழகத்திற்கு, ஏன் இந்தியாவிற்கு வரக்கூடிய ஆபத்து நெருங்குகிற நேரங்களிலெல்லாம் நாம் தொடர்ந்து அவர்களோடு கைகோர்த்திருக்கிறோம். ஆக சந்தர்ப்பவாதம் என்று சொல்லுகிறீர்களே, நான் கேட்கிறேன், இன்றைக்கு நீங்கள் கூட்டணி அமைத்திருக்கிறீர்களே, அது எந்த தலைப்பிலே நாங்கள் அழைப்பது? குட்கா ஊழல் இருக்கிறது, சிபிஐயில உன்னுடைய விவகாரங்கள் எங்கள் கையிலே சிக்கியிருக்கிறது, இன்கம் டாக்ஸ், ஐடி, வருமான வரித்துறை, அந்த வருமான வரித்துறையின் மூலமாக பல ரகசியங்கள் எங்கள் கையிலே சிக்கியிருக்கிறது, அமலாக்கத்துறையின் மூலமாக பல ஊழல்கள் எங்கள் கையில அகப்பட்டிருக்கிறது.
பல்வேறு வழக்குகள், கொடநாடு விவகாரம் இருக்கிறது. ஆகவே இவைகளையெல்லாம் வைத்து மிரட்டி அச்சுறுத்தி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவோடு கூட்டணி வைத்திருக்கிறீர்களே, இது எந்த அடிப்படையில் அமைந்திருக்கக்கூடிய கூட்டணி என்பதை பிரதமர் மோடி அவர்கள் தான் விளக்கிட வேண்டும் என்று நான் இந்த கூட்டத்தின் மூலமாக கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். ஆக மிரட்டி அச்சுறுத்தி அமைந்திருக்கக்கூடிய கூட்டணி சந்தர்ப்பவாத கூட்டணியா, நாடு முன்னேற வேண்டும் என்ற உணர்வோடு எங்கள் தலைமையில் அமைந்திருக்கக்கூடிய கூட்டணி சந்தர்ப்பவாத கூட்டணியா என்கிற அந்த கேள்வியைத்தான் நான் இந்த மேடைகளில் நின்று மோடி அவர்களை பார்த்து கேட்க விரும்புகிறேன்.